அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையா இருந்தாலுமே இன்னைக்கு இரவு நீங்க தூங்கும் போது இந்த ஒரு பொருளை உங்க தலையாணிக்கு அடியில வைத்து படுத்து தூங்கி பாருங்க. 3 நாட்கள்ல எப்பேற்பட்ட கடனும் தீரும். முதல்ல கடனை பத்தி சொல்லிடுறேன். பொதுவா நீங்க ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க, ஒரு பேங்க்ல இருந்து லோன் எடுத்திருக்கலாம், இல்ல ஒரு எமர்ஜென்சிக்காக யாராவது தெரிஞ்ச நண்பர்கிட்ட இருந்து கைமாத்த கடன் வாங்கியிருக்கலாம், இல்ல கடன் வட்டிக்கு கொடுக்குறவங்க கிட்ட இருந்து வாங்கியிருப்பீங்க, இல்ல நகை கடன் வைத்திருப்பீங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில கடன் வாங்கியிருப்போம். கடன் வாங்காத மனிதர்கள் இல்லைன்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில நம்ம வாங்கியிருப்போமே. அந்த கடனை கொடுக்கறது, இப்போ எனக்கு மாச சம்பளம் வருது, இந்த மாசத்துல ஒரு 2000 ரூபாய் எடுத்து நான் வைக்கிறேன், இன்னைக்கு இந்த கடனுக்கு வந்து நான் அட்லீஸ்ட் வட்டியாவது கட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 2000 ரூபாய் எடுத்து நான் வைக்கிறேன். 2000 ரூபாய் எடுத்து வச்சு கட்டலாம்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு புது வகையான ஒரு செலவு வந்து அந்த 2000 ரூபாய் கரையுது. இதே மாதிரி தொடர்ந்து நடைபெற்றுச்சுன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகார முறையை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா அந்த கரைந்து போறது உங்களுக்கு ஸ்டாப் ஆக ஆரம்பிக்கும். இல்லை நான் வந்து ரொம்ப கடன் வாங்கிட்டேங்க, நான் இப்போ சம்பாதிக்கிற காசை விடவே என்னோட கடன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு, இதனால நான் சம்பாதிச்சாலுமே என் கடனை கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிற நிலையில் நீங்க இருந்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை முதல்ல பண வரவுக்கு பயன்படுத்துங்க. ஸோ முதல்ல உங்களுடைய வருமானத்தை அதிகரிச்சுட்டு அதன் பிறகு கடனுக்கு நீங்க பார்க்கும்போது தான் முடியுமே. இல்லைன்னா உங்களுக்கு நீங்க எடுத்து வைக்கிற காசு எப்படி இருந்தாலுமே பத்தாக்குறை தான் ஏற்படுமே. அதனால முதல்ல நீங்க தெளிவாய்க்கோங்க, பண வரவுக்கு பண்ண போறீங்களா இல்லை கடன் பிரச்சனை தீர்றதுக்கு பண்ண போறீங்களா அப்படின்னு தெளிவாயிட்டு அந்த ஒரு பிரச்சனையை முடிச்சுட்டு அடுத்த பிரச்சனைக்கு இதை பயன்படுத்திக்கலாம். இதை நீங்க எப்ப ஆரம்பித்தா உங்களுக்கு நல்லதா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வளர்ப்பிறையில ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா இது வளர்ப்பிறையின் போது நீங்க ஒரு சின்ன காரியம் செய்தாலுமே அது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுத்துட்டே இருக்குமே. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் நம்ம யாருக்காக பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வராகி அம்மனுக்காக பண்ண போறோம். வராகி அம்மனை முழு மனதோட வேண்டிக்கிட்டு நீங்க பண்ணணும். இந்த பரிகாரத்துல உங்களுக்கு ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா 3 நாட்கள்ல உங்களுக்கு கிடைச்சிடும். ஆனா இது நீங்க தொடர்ந்து 7 நாள்ல இருந்து 21 நாள் வரைக்கும் பண்ணலாம். 7 நாள்ல இருந்து 21 நாள் வரைக்கும் நீங்க பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றங்கள் அதிகரிச்சுட்டே உங்களுக்கு இருக்கும். அதே போல வராகி அம்மன் ஒரு தாய் உள்ளத்துல இருந்து இருப்பாங்க. அதனால நீங்க உரிமையோட ஒரு அம்மா கிட்ட எப்படி கேட்பீங்களோ அந்த மாதிரி கேட்டு இதை நீங்க பண்ணீங்க அப்படின்னா பலனும் அதிகமா இருக்கும். அடுத்தது, நான் ஒரு 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கேங்க, ஒரே ஒரு கடன் இல்லை, நான் எல்லாத்தையும் சேர்ந்து ஒரே நாளில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒர்க் அவுட் ஆகாது. அதில் எந்த கடன் ரொம்ப பெரிய கடனாக இருக்கோ, எது ரொம்ப முக்கியமான கடனாக இருக்கோ அதை முதல்ல பண்ணுங்க. அது 3 நாளில் வெற்றி கிடைச்ச பிறகு ஒரு 7 நாளுக்கு தொடர்ந்து இந்த முறையை பயன்படுத்திட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கடனுக்காக பண்ணுங்க. இப்படி ஒன் பை ஒன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அது தீரதும் கரெக்டாக இருக்கும். இல்லைங்க எனக்கு பண பிரச்சனையாக இருக்குன்னா நேரடியாக பணத்துக்காகவே பண்ண ஆரம்பிங்க. நேரடியாக பணத்துக்கு பண்ணும்போது ஒரு 21 நாட்கள் தொடர்ந்து பண்ணுங்க. அப்போ அதற்கான ரிசல்ட்டும் உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உயிர்கனின்னு சொல்லக்கூடிய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராஜகனின்னு சொல்லக்கூடிய உயிர்கனியான எலுமிச்சை பழத்தை வாங்கணும். எலுமிச்சை பழம் எல்லா எலுமிச்சை பழமும் ராஜகனியா, எல்லா எலுமிச்சை பழமும் உயிர்கனியானா கிடையவே கிடையாது. எந்த எலுமிச்சை பழம் உயிர்கனி ராஜகனினா நீங்கள் கடையில் போய் முதல்ல எலுமிச்சை பழம் வாங்க, வீட்டில் இருக்கிறது பயன்படுத்த வேணாம். புதிதாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய எலுமிச்சை பழம் வாங்குங்க. அந்த எலுமிச்சை பழத்தில் கரும்புள்ளி எதுவுமே இல்லாத, கோடுகள் எதுவுமே இல்லாத எலுமிச்சை பழமாக பார்த்து வாங்கணும். இந்த எலுமிச்சை பழத்துக்கு தான் உயிர்கனி அப்படின்னுவாங்க, ராஜகனின்னுவாங்க. கோடு இருந்தால் ஆண் இல்லைன்னா பெண், இந்த கணக்கு ஒன்று இருக்குது, அது நமக்கு வேணாம்.
உயிர்கனி மட்டும் பார்த்துக்கோங்க, கரும்புள்ளி எதுவும் இருக்கக்கூடாது, கோடுகள் இல்லாத ஒரு எலுமிச்சோளமாக ஒன்று வாங்கிக்கோங்க. அடுத்தது வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலை ஒன்று எடுத்துக்கோங்க. பிரியாணி இலை ஒன்று எடுத்துட்டு பேனா, பென் வந்து என்ன கலராக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த நேரத்தில் தான் எனக்கு பேனா இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதனால எது வேணாலும் இருக்கலாம். ஒரு மஞ்சள் நிற துணி, கொஞ்சம் மஞ்சள் நூல், இது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. நைட்டு என்ன பண்ணும், இதை வந்து நைட்டு தான் நீங்கள் பண்ணணுமே. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை பண்ணக்கூடிய காலகட்டத்தில் அசைவ உணவு முற்றிலுமாக தவிர்த்துருங்க. ஏன்னா அசைவ உணவு, போதை வஸ்துக்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணும்போது உங்கள் மனநிலை ஒன்று உங்களுக்கு இருக்காது. அதனால் இதற்கான பலன் முழுமையாக உங்களுக்கு இருக்காது. அதனால் இதை பண்ணக்கூடிய காலகட்டத்தில் அசைவ உணவு இருக்கக்கூடாது. அதாவது 48 மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லாமே ஸ்டாப் பண்ண பிறகு நீங்கள் இதை பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிக்கும். மனதை ஒருநிலைப்படுத்திட்டு இரவு நல்லா குளிச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை அறையில் போய் உட்காந்துக்கோங்க. பூஜை அறையில் அமைதியாக உட்காந்துட்டு வராகிய மனதார வேண்டுங்க. அம்மா தாயே, எனக்கு இந்த மாதிரி கடன் பிரச்சனை இருக்குமா, நான் இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பணம் கொடுக்கணும், எனக்கு எப்படியாவது என் கடன் பிரச்சனையை தீர்த்து வைமா அப்படின்னு வராகி அம்மனை மனமுருகி வேண்டுங்க. அதாவது நீங்கள் வேண்டக்கூடியது ஒரு தாய்கிட்ட உரிமையாக கேட்கணும். மனமுருகி அழுது அந்த உருகி கேட்கணும். நான் ஏதோ தேவைக்கு இதை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு இது பண்ணாமல் உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் எப்படி இது பண்ணி கேட்பீங்களோ, உங்கள் அம்மா அதனால் அதை செஞ்சு கொடுக்க முடியும்னு தெரிஞ்சால் எப்படியாவது உங்கள் அம்மாவை பர்மிஷன் நீங்கள் வாங்கிடுவீங்க இல்லையா, அந்த அளவுக்கு தாயே எனக்கு எப்படியாவது இதை பண்ணி கொடுமா அப்படின்னு மனம் உருகி அழுது கேட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த பிரியாணி இலை இருக்கு இல்லைங்களா, அந்த பிரியாணி இலை எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து Om அப்படின்னு எழுதணும். அதுக்கு பக்கத்தில் அதுக்கு கீழ் லைன்ல வந்து வராகின்னு எழுதணும். அதன் பிறகு நீங்கள் யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்களுடைய பெயர். இப்போ அந்த பர்சனோட பெயர் வந்து நீங்கள் எழுதணும். இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்லேருந்து லோன் எடுத்திருக்கேன் அப்படின்னா அந்த பேங்க்கோட பேர். இல்லை இல்லைங்க நான் வந்து நகை கடையிலேருந்து எடுத்திருக்கேன்னா அந்த நகை கடையோட பேர் எழுதிட்டு அடுத்தது தொகை எவ்வளவோ அந்த தொகையை எடுத்து எழுதிக்கோங்க. எழுதிட்ட பிறகு தாயே எனக்கு இந்த கடனை அடையணும் அப்படின்னு எழுதுங்க. இல்லை தாயே எனக்கு இந்த கடன் அடையிறதுக்கு உதவி செய்யம்மா அப்படின்னு எழுதிட்டு பிரியாணி இலையில ஒரு முக்கியமானது, பிரியாணி இலை கசங்கியிருக்க கூடாது, கிழிஞ்சிருக்கக்கூடாது, நல்லா க்ளீனாக இருக்கக்கூடிய பிரியாணி இலையாக இருக்கணும், காஞ்ச பிரியாணி இலையாக இருக்கணும். அதில் வந்து எழுதுங்க. எழுதக்கூடிய பேனா என்ன கலரில் வேணாலும் இருக்கலாம். அது எழுதி முடித்த பிறகு ஒரு மஞ்சள் துணி எடுத்து விரித்து அங்கேயே பூஜை ரூம்லேயே விரிச்சிட்டு அந்த மஞ்சள் துணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூலையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பிரியாணி இலை வைத்து அதற்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த உயிர்கண்ணின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சப்பழம் இருக்குல்ல அது வைக்கணும். அதை வச்சுட்டு அந்த மஞ்சள் துணியை அப்படியே போட்டு ஒரு முறிச்சா ஒன்று கட்டுங்க. அதை கட்டுறக்கு வந்து மஞ்சள் கலர் நூலை பயன்படுத்திட்டு நீங்கள் கையில் வைக்கணும். எங்கிட்ட மஞ்சள் கலர் துணி இல்லைன்னா மதியானமே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வெள்ளை துணி, கொஞ்சம் நல்ல துணி, புது துணியாக எடுத்துக்கோங்க. அதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயராக கட் பண்ணிவிட்டு மஞ்சளில் நல்லா முக்கி காய வச்சுருங்க. அப்போ அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதை கட்டி உங்கள் கையில் எடுத்து வச்சுட்டு வராகி அம்மனை நினைத்து மனதை ஒருநிலைப்படுத்தி வேண்ட ஆரம்பிங்க. நான் ஆல்ரெடியே வராகி அம்மனோட சொப்பன வாராகி மந்திரம் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒன்று. 11 நாட்களை நம்ம நினைச்சது நடக்கிறதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் அந்த மந்திரத்தும் கூட பயன்படுத்தலாம். அல்லது வராகி அம்மனுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச எந்த ஒரு மந்திரத்தை வேணாலும் நீங்கள் மந்திர பிரயோகம் பண்ணலாம். எனக்கு மந்திரமே தெரியலைங்க, நான் என்னங்க பண்ணுறது, எனக்கு மந்திரம் சொல்ல வராது, சரியாக சொல்ல வராதுங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட வந்து கேட்குற மாதிரி, அம்மா எனக்கு இந்த கடன் தீரணுமா, என் கூட வந்து பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு 10 நிமிடங்கள் வந்து அந்த எண்ணத்தோடையே அவங்க உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் கேட்குற மாதிரி, அம்மா எனக்கு கடன் தீரணுமா, அந்த கடன் தீர்றதுக்கு வந்து எனக்கு அந்த பண வரவை அதிகரித்து கொடுமா, எனக்கு நான் எடுத்து வைக்கக்கூடிய பணம் எந்த வகையிலும் செலவாகக்கூடாதுமா அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு அதை அப்படியே கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. உங்கள் வீட்டில் குடும்ப உறுப்பினர் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுங்க, எக்காரணத்தை கொண்டும் அதை யாரும் தொடக்கூடாது அப்படின்ட்டு. நீங்கள் மட்டும்தான் வைக்கணும், நீங்கள் மட்டும்தான் தொடணும். இதை வந்து 7 நாட்களுக்கு நீங்கள் தினமும் நைட்டு பண்ணணும். அதாவது இன்னைக்கு நைட் நீங்கள் பண்ணிட்டீங்க, தூங்கிட்டீங்க, அடுத்த நாள் இரவு அதை திருப்பி கொண்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து இன்னைக்கு நீங்கள் முறிச்சல அவுக்கணும் இருந்த மாதிரியே வச்சுட்டு வராகி அம்மன் கிட்ட ஒரு 5லேருந்து 10 நிமிடங்கள் தாயே எனக்கு நீங்கள் என் கூட இருந்து எல்லாமே பண்ணி கொடுக்கணும் தாயேன்னு முழுமையாக வேண்டிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி தலகாணி கடியில் வச்சு படுக்கணும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இது பண்ணினீங்கன்னா அடுத்தது நீங்கள் முழுமையாக தூங்கிடணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 7 நாளில் பண்ணணும். மூன்றாவது நாள்லேருந்தே கடன் தீர்றதுக்கான வழிகள், நிறைய பண வரவுக்கான வழிகள் கிடைக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்காக பண்ணணும், எனக்கு பண வரவு அதிகமாக தேவைப்படுதுங்க அப்படின்னா இதில் நீங்கள் பண்ண வேண்டிய மாற்றங்கள் வந்து எழுதுறீங்க தெரியுமா, அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அந்த பணத்தை எழுதிட்டு, தாயே எனக்கு இந்த பணத்தை வேணுமா, இதுக்கு எனக்கு அருள் கொடுங்க அப்படின்னு வேண்டுங்க. இதுக்கு நீங்கள் ஒரு 21 நாளாவது நீங்கள் பண்ணணும் பணம் வேண்டியிருக்கு. இதில் என்ன சூட்சம ரகசியம் அப்படின்னா நீங்கள் வந்து உடல் மன சுத்தத்தோட பண்ணணும். எந்த அளவுக்கு அர்ப்பணிப்போட பண்ணுறீங்களோ நீங்கள் கேட்கக்கூடிய அந்த விஷயம் வந்து உங்களுடைய ஆழ் மனதில் இருந்து அர்ப்பணிப்போட உங்கள் அம்மானால உங்களுக்கு உதவ முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் கேட்டு பண்ணிட்டு நீங்கள் படுக்கணும். இப்படி படுக்கும்போது என்னாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு வராகி சம்பந்தமான தாயோட கனவுல உங்களுக்கு வராகி அம்மனே வருவாங்க. வராகி அம்மனே வந்து உங்களுக்கு வழி கொடுப்பாங்க, இந்த மாதிரி பண்ணுப்பா அப்படின்னு. அவங்க கொடுக்கக்கூடிய வழிகள் எதுவாக இருந்தாலுமே, இப்போ பணவரவுக்காக நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் போது இதை பண்ணும்போது உங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் ஐடியாவோ இல்லை எக்ஸ்ட்ரா ஏதாவது வேலை செய்யறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அம்மன் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நீங்கள் செயல்படுத்தணும். இல்லை இல்லை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு செய்யாம விட்டீங்கன்னா பலன் இல்லாமல் போயிடும். ஏதாவது ஒரு ஐடியா வரலாம். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வேலைக்கான ஒரு வழி உங்களுக்கு கிடைக்கலாம். அந்த வழி எதுவாக இருந்தாலுமே தாய் எனக்கு கொடுக்குறாங்க அதை நான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்கும். இது மாதிரி 21 நாள் பண்ணுங்க. பண்ணும் போதே உங்களுக்கு வந்து மாற்றங்கள் தெரியும். நீங்க 7 நாள் 21 நாள் பண்ண பிறகு இந்த துணி முடிச்சிருக்கு இல்லைங்களா, இதை வந்து ஓடக்கூடிய தண்ணீர்ல போடுங்க. எனக்கு எங்க வீட்டு பக்கத்தில் ஓடக்கூடிய தண்ணீர் இல்லைங்க, நான் எங்கேயாவது வெளியே போகும்போது போட்டுக்கிறேன்னா பிரச்சனை கிடையாது, போடலாம். ஆனால் அது வரைக்கும் அதை யாரும் தொட மட்டும் கூடாது. ரெண்டாவது என்னன்னா, இது உங்க கூடயே இருக்கிற வரைக்குமே பணம் ஒரு தேங்கல் மாதிரி உங்களுக்கு இருக்கும். பெருசா கடன் உங்களை விட்டு போகாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு 7 நாள் முடியுதா பக்கத்துல எங்கேயாவது ஓடக்கூடிய குட்டையில போட்டுறாதீங்க, எக்காரணத்து கொண்டு ஓடக்கூடிய தண்ணீர்ல அதை போட்டுருங்க. அப்படி போடும்போது அந்த தண்ணீர் அதை அடிச்சிட்டு போக போக உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பண கஷ்டங்கள், இந்த கடன் பிரச்சனை, இந்த தொல்லை, இது எல்லாமே அடிச்சிட்டு முழுமையாக போக ஆரம்பிக்கும். அதனால அந்த வகையில போட்டு பாருங்க, ரிசல்ட் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.